ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 60. புவி புனல் காலும் காட்டி என துவங்கும் திரு ஆலங்காடு திருப்புகழ். ராகம் கேதார கவுளை, தாளம் ஆதி.
புவி புனல் காலும் காட்டி சிக்கியோடு வானம் சேர்த்தி புது மனமானும் போட்டி இடையூடே.
புவி புனல் காலும் காட்டி சிவியோடு வானும் சேர்த்தி புது மனமானும் போட்டி இடையூடே.
புவி புனல் இறைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ் வழி நாளைந்தாக்கி வருகாயம்.
பொறி புலன் இறைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ் வழி நாளைந்தாக்கி வருகாயம்.
பவவினை நூறும் காட்டி சுபமதி தானும் சோட்டி பசுபதி பாசம் காட்டி உளமாய.
பவவினை நூறும் காட்டி சுபமதி தானு சூட்டி பசுபதி பாசம் காட்டி புலமாய.
படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
படிமிசை போயல் நாட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
மாய படிமிசை போயல் நோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும் கூத்த முருகோனே.
சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும்.
மாடும் போற்ற முருகோனே.
திருவளர் மார்பன் போற்ற திசை முகநாடு போற்ற ஜெகமொடு வானம் காக்க மயிலேறி.
திருவளர் மார்பன் போற்ற திசை முகநாடும் போற்ற ஜெகமொடு வானம் காக்க மயிலேறி.
மயிலேறி குவடொடு சூரன் தோற்க ஏழு கடல் சூலம் தாக்கி குடர்படி வேலம் கோட்டு குமரேச.
குவடொடு சூரன் தோற்ற ஏழு கடல் சூரன் தாக்கி குதர்படி வேடம் கோட்டு குமரேசா.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு புறமகள் பாதம் போற்று பெருமாளே.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு புறமகள் பாதம் போற்று பெருமாளே.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு புறமகள் பாதம் போற்று பெருமாளே.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு புறமகள் பாதம் போற்று பெருமாளே.
மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு புறமகள் பாதம் போற்று பெருமாளே.
குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டு குலமகள் பாதம் போற்று பெருமாளே.
ஆலங்காட்டு குலமகள் பாதம் போற்று பெருமாள். ஆலங்காட்டு
குலமகள் பாதம் போற்று பெருமாளே.
பாடல் எண் 60. புவி புனல் காலும் காட்டி என துவங்கும் திருவாலங்காடு திருப்புகழ். திருவாலங்காடு ஆடல்வல்லானின் 5 சபைகளுள் முதன்மையான ரத்ன சபை உடைய தலம். இங்கு ஊர்த்வதாண்டவமூர்த்தி வடிவம் மிகவும் சிறப்புடையது. அவரது திருவடியின் கீழ் காரைக்கால் அம்மையார் காட்சியளிக்கிறார். மூவர் தேவாரம், காரைக்கால் அம்மையார் மற்றும் அருளாளர்கள் பரவிய பதி. முருகன் ஆறுமுகம் 12 கரங்களுடன் வள்ளி தேவசேனை சமேதராக வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சென்னை அரக்கோணம் வழியில் உள்ளது. அருகில் பழையனூர் உள்ளது. அங்கிருந்துதான் காரைக்கால் அம்மையார் தலைகீழாக நடந்து திரு ஆலங்காடுக்கு வந்து இறைவனின் திருநடனத்தை தரிசித்தார்கள். புவி புனல் காலும் காட்டி சிகியோடு வானும் சேர்த்தி புது மனமானும் பூட்டி இடையூடே. மண் நீர் காற்று இவைகளை கூட்டியும் நெருப்பு வான் இவைகளை சேர்த்தும் புதுமை வாய்ந்த மனம் என்னும் குதிரையை பூட்டியும் அல்லது புத்தி தத்துவத்தையும் சேர்த்து இவையுடன் பொறி புலன் ஈரைந்தாக்கி கருவிகள் நாலும் காட்டி புகழ் வழி நாலைந்தாக்கி வரு காயம் ஐம்பொறி ஐம்புலன் என 2 5 10 பொருள்களையும் ஆக்கியும் இவற்றுடன் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் எனும் 4 கருவிகளை பிணைத்தும் சொல்லப்படுகின்ற வழிகளாக துவாரங்களாக 4 5 9 வாயில்களை உண்டு பண்ணியும் ஏற்படுகின்ற இந்த உடலுக்கு ஹேத்துவான பவவினை நூறும் காட்டி சுவமதி தானும் சூட்டி பசுபதி பாசம் காட்டி பாவவினைகள் நூறும் நூறுதலை பொடிப்பட்டு அழிதலை காட்டி பொடிபடச் செய்து சுவமதி சுபமதி நல்ல அறிவை எனக்கு பொருந்த வைத்து பசு பதி பாசம் உயிர் கடவுள் தழை என்னும் இந்த முப்பொருள்களின் இலக்கணங்களை எனக்கு விளக்கி புல மாய ஐம்புலன்களும் மாய்ந்து ஒடுங்க படிமீசை போவென்று ஓட்டி அடிமையை நீ வந்து ஏத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. இந்த பூமிக்கு போ என்று என்னை விரைவிலே அனுப்பி ஓடச் செய்து உனக்கு அடிமையான என்னை நீ வந்து வாழ்த்தி பரகதியை முக்தியையும் அடையச் செய்து அருள் புரிவாயாக. சிவமய ஞானம் கேட்க தவ முனிவோரும் பார்க்க திருநடமாடும் கூத்தர் முருகோனே. சிவமயமான ஞான உபதேசத்தை கேட்டு மகிழவும் தவம் நிறைந்த முனிவர்கள் பார்த்து மகிழவும் திருநடமாடுகின்ற கூத்துப் பெருமானுடைய முருகோனே குழந்தையே. திருவளர் மார்பன் போற்ற திசைமுகன் நாளும் போற்ற ஜெகமுடு வானம் காக்க.
லக்ஷ்மி இருக்கும் மார்பன் திருமால் போற்றவும் பிரம்மன் நாள்தோறும் போற்றவும் மண்ணுலகையும் விண்ணுலகத்தையும் காக்கும் பொருட்டு மயில் ஏறி குவடொடு சூரன் தோற்க, நீ மயிலிலே ஏறி எழுகிரிகளுடன் சூரன் தோல்வியுற எழுகடல் சூதம் தாக்கி குதர்வடிவேல் அங்கு ஓட்டு குமரேசா. எழு கடலையும் மாமரத்தையும் தாக்கி எடுத்து கூர்வேலை அங்கு செலுத்தின குமரேசனே, குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலம் காட்டில் குரமகள் பாதம் போற்று பெருமாளே. உலகெல்லாம் போற்ற பழையனூரிலும் ஆலங்காட்டிலும் வள்ளி பாதம் போற்றுகின்ற பெருமாளே, இந்த பூமிக்கு போய் என்று என்னை விரைவிலே அனுப்பி உனக்கு அடிமையான என்னை நீ வாழ்த்தி முக்தியையும் அடையச் செய்து அருள் புரிவாயாக. பழனி என்பது பழையனூர். இந்த ஊர் திருவாலங்காட்டுக்கு மிக அருகிலே உள்ளது. இங்கிருந்துதான் காரைக்கால் அம்மையார் தலைகீழாக நடந்து திரு ஆலங்காட்டிற்கு வந்து தரிசனம் செய்தார்கள் என்று கூறப்படுகிறது. தவமுனிவோர் என்பது திருவாலங்காட்டிலே கார்கோடகன் முஞ்சிகேசர் என்னும் முனிவர்கள் சிவபெருமானது அருளைப் பெற்று அவரது நடன தரிசனத்தை பெற்றார்கள் என்று திரு ஆலங்காட்டு புராணம் கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.